ஆந்திர மாநிலத்திலிருந்து ஒரு வாழத்தார் ஏற்றிக்கொண்டு ஒரு லாரி திருவண்ணாமலைக்கு வருகின்றது. அந்த லாரியிலே இரண்டு பெண்மணி இருக்கின்றார்கள். அந்த டிரைவருடைய அக்கா அக்கா மகள். ஆக உடனே காவலர்கள் இரண்டு பேர் அதை தடுத்து நிறுத்தி சோதனை செய்து இந்த இரண்டு பெண்மணிகள் யார் என்று விசாரிக்கின்ற பொழுது அந்த லாரி டிரைவர் குறிப்பிடுகிறார், சாமி தரிசனம் செய்ய என் குடும்பத்தைச் சேர்ந்த அக்காவும் அக்கா மகளும் அழைத்து வந்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். நம்ப தயாரா இல்லை என்று அந்த இரண்டு காவலர்களும் விடாப்புடியாக அந்த இரண்டு பெண்மணிகளையும் கீழே இறக்கி அவள் கொண்டு வந்த இரண்டு வாகனத்திலே அழைத்து செல்கிறார்கள். இல்லாத மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியை பார்த்து அந்த தாயின் கண்ணெதிரே அவருடைய மகளை கற்பழித்திருக்கிறார்கள். இது மன்னிக்க முடியாத சம்பவம். ஒரு தாயின் கண்ணெதிரே தன் மகளை கற்பழிக்கிறார். யார்? மக்களை பாதுகாக்கக்கூடிய காவலரே இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயலில் ஈடுபட்டிருக்கின்றார் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு திறமையற்ற முதலமைச்சர், இந்த அரசாங்கம் தொடர வேண்டுமா?